ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are safe and healthy. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து லாங் வீடியோ போட போகிறேன். தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரியே என்னோட கண்டென்ட் வந்து எப்படி நான் வந்து ஷூட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபுல் ஃப்ளெஜ்டாக நான் கண்டென்ட் ஷூட் பண்ணனான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நான் ரீல்ஸ் அண்ட் ஷார்ட்ஸ்க்கு வந்து ஷூட் பண்ணிட்டேன். ஆனால் லாங் வீடியோக்கு வந்து பாதியிலே நான் டயர்ட் ஆகிட்டேன். இன்னொன்று, நான் பிளான் பண்ண மாதிரி எனக்கு டேவுமே போகலை. அன்னைக்கு நான் பேக் பண்ண எந்த திங்ஸுமே சேல் பண்ணுறதுக்கோ ஒரு பர்டிகுலர் எந்த ஒரு ஆர்டருக்காகவும் நான் பேக் பண்ணல. கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறதுக்காக தான் பேக் பண்ணியிருந்தேன். இதை நாங்கள் தான் சாப்பிடவும் போகிறோம். வேலண்டைன் டே வரதுனால அதுக்கு ரிலேட்டடாக ஆர்டர்ஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் கண்டென்ட் வந்து யோசித்து மைண்டில் ஒன்று வச்சுருந்து பிஃபோர் டேவே வந்து என்னெல்லாம் நம்ம பண்ணணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங்கே வந்து எழுந்திரிச்சிட்டு தேவையான திங்ஸ்லாம் வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதையும் வாங்கிட்டு கொஞ்சம் ரீஸ்டாக்கும் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. பேக்கிங் ஐட்டம்ஸ் அதுவுமே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். கண்டிப்பாக நான் வந்து டே ஃபுல்லாக ஒர்க் பண்ணுவேன், டீஹைட்ரேட் ஆகிடுவேன்னு எனக்கு தெரியும். ஸோ ஒரு நல்ல ஜூஸ் போட்டு குடிச்சிடலான்னு சொல்லிட்டு மஸ்க் மிலன் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஜூஸ் போட்டு ஃப்ரிட்ஜில் கூலாக வச்சதுக்கப்புறமா நான் வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்து அரேஞ்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அண்ட் அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு நான் என்ன கலர்ஸில் ஒர்க் பண்ண போகிறேன், என்ன பிளான் பண்ண போகிறேன், என்ன கலர்ஸ்லாம் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், என்ன காம்பினேஷன்ஸ் வந்து ஒர்க் ஆகும்னு சொல்லி யோசிச்சு என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு சொல்லி எடுத்து பார்த்துட்ருக்கேன். என்னோடய வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நான் ரெண்டு நியூ கலர்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அந்த ரெண்டு கலர்ஸையும் உள்ளே வச்சு என்னால் என்னோடய பாக்ஸை வந்து மூட முடியல. ஸோ அதை தான் நான் யோசிச்சுட்டே பண்ணிகிட்ருக்கேன், வேறு பாக்ஸ் மாற்றணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா எப்பயுமே நான் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோடய டைரியில் வந்து நோட் பண்ணிப்பேன். Because நான் சேம் டேயில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கண்டென்ட் வந்து ஷூட் பண்ணணும்னு நினப்பேன். டெய்லி வந்து ஷூட் பண்ணுறத விட ஒரே நாளில் ஒரே விஷயத்த மல்டிப்புளாக எப்படி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், கண்டென்ட்டாக க்ரியேட் பண்ணலான்னு சொல்லி யோசிப்பேன். ஸோ அதுக்கு வந்து நான் மைண்டில் யோசிப்பேன், அதுக்கப்புறம் மறந்துடுவேன். அது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வரும். அதனால நான் வந்து எல்லாத்தையும் எழுதி வச்சிருவேன். கரெக்டாக வந்துட்டு ஃபஸ்ட்டே நோட் பண்ணி வச்சுட்டேன்னா நான் எதையும் வந்து மிஸ் பண்ண மாட்டேன். ஸோ அந்த அன்னைக்கு நான் வந்து என்ன பேக் பண்ணணும், ஃபர்ஸ்ட் என்ன ரெடி பண்ணணும், செகண்டாக என்ன ரெடி பண்ணணும், லாஸ்ட்டாக எதை பேக் பண்ணணும், எதெல்லாம் வந்து ஃப்ரீஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஆர்டராக வந்து நான் நோட் பண்ணிப்பேன். எப்பயுமே நான் என்ன பண்ணுவேன்னா, அன்னைக்கு நான் ஒரு ரெண்டு ஒர்க் பிளான் பண்ணியிருக்கேன்னா நான் மூணு ஒர்க்காக வந்து ரைட் பண்ணிடுவேன். ஸோ that அந்த லாஸ்ட் ஒர்க் எனக்கு ஸ்கிப் ஆனாலும் மைண்ட் வந்து அப்செட் ஆகாது. இல்லை நான் ரெண்டு தான் நோட் பண்ணுறேன், எனக்கு டைம் பத்தலை, அந்த டேயில் வந்து என்னால் முடிக்க முடியல, அதில் ஒரு ஒர்க் தான் முடிக்க முடியுது அப்படின்னா நான் அப்செட் ஆகிட்டு பண்ணிட்டு இருக்கிற ஒர்க்கையுமே நான் வந்து சொதப்பிடுவேன். அதனால பார்த்திங்கன்னா இன்றைக்குமே அதே மாதிரி நான் மூணு கண்டென்ட் வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து ஐடியா பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து ரெண்டு தான் எடுத்தேன். அந்த ரெண்டையுமே ரொம்ப டைம் எடுத்து பண்ணிகிட்டு இருந்தேன் அன்னைக்கு.
எப்பயுமே ஒரு கன்டென்ட்டுன்னு நான் வந்து கிரியேட் பண்ணணும்னு நினச்சிட்டேன்னா, என்ன ட்ரெண்டிங்காக இருக்குது, என்ன மியூசிக் வந்து ட்ரெண்டிங்காக இருக்குது, என்ன டெசர்ட்ஸ் ட்ரெண்டிங்காக இருக்குன்னு ஃபஸ்ட்டு நான் பார்ப்பேன். அப்படி பார்த்ததுல வந்து இந்த வைரல் குனாஃபா சாக்லேட்ஸ், அப்புறம் ப்ரௌனிஸ்லாம் இப்போ வந்து ரொம்பவே ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கு. ஒய் not நம்ம ரெண்டுத்தையும் மிக்ஸாக பண்ணுவோம்னு எனக்கு வந்து தோணுச்சு. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன்னா, குனாஃபா வந்து நடுவில் நம்ம ப்ரௌனிக்கு நடுவில் ஃபில்லிங்காக கொடுக்க போகிறோம் அண்ட் எக்ஸ்ட்ரா லோடட் சாக்லேட்டோட சொல்லிட்டு இதுதான் நான் பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் பிஸ்தா கனாஷ் வந்து ரெடி பண்ணிக்க போகிறேன். கொஞ்சமாக பிஸ்தா அண்ட் அது கூட வந்து கொஞ்சம் ஒயிட் சாக்லேட் போட்டு நான் கிரைண்ட் பண்ணிக்க போகிறேன். நான் எந்த ஒரு மெஷர்மெண்ட்டும் வந்து இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறது இல்லை. இன்கேஸ் ஃப்யூச்சரில் வந்து தனியாக நான் ரெசிபி வீடியோவாக போட்டாலும் போடுவேன். ஏன் நான் இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணலன்னா, இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு ட்ரை. அதனால தான் வந்து மெஷர்மெண்ட்ஸ் எதுவுமே வந்து நான் நோட்டும் பண்ணல, ஷேரும் பண்ணல. இதுக்கப்புறம் அகெயின் ஒரு வாட்டி செஞ்சுட்டு மெஷர்மெண்ட்ஸ் கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ரெசிபி வந்து ஷேர் பண்ண முடியும். இதில் நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன்னா, பிஸ்தாவை நான் கிரைண்ட் பண்ணும் போது பெரிய ஜாரில் போடாமல் இந்த பொடி பண்ணுவாங்கல்ல, கொஞ்சம் ஸ்பைசஸ் ஆர் நட்ஸ்லாம் கொஞ்சம் பொடி பண்ணுற மாதிரி குட்டி ஜார் இருக்கும்ல, அதில் போட்டனால அந்த பிஸ்தாவில் உள்ள ஆயில் வந்து வெளியே வராமல் ஆயிடுச்சு. அந்த வந்தால் தான் நம்மளுக்கு நல்ல அந்த க்ரீமி டெக்ஸ்சர் வந்து கிடைக்கும். எனக்கு நல்ல க்ரீமியாக கிடைக்கல, ஒரு மாதிரி ஒரு ஸ்மூத்தான பேஸ்ட் வந்து இருந்துச்சு. எனக்கு க்ரீமியாக வேணும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, அகெயின் கொஞ்சம் ஒயிட் சாக்லேட்டை வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணி பார்த்தேன். ஆனாலும் எதிர்பார்த்த மாதிரி அந்த பேஸ்ட் வந்து எனக்கு கிடைக்கல. ஸோ அகெயின் நான் வந்து சாக்லேட்டு, அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் க்ரீமுன்னு சொல்லி ஆட் பண்ணி ஓரளவுக்கு நான் எதிர்பார்த்த மாதிரி ஒரு பேஸ்ட் ஃபார்முக்கு கொண்டு வந்துட்டேன். இதனால தான் நான் எந்த மெஷர்மெண்ட்ஸும் வந்து ரைட்டும் பண்ணல, ஷேரும் பண்ணல. எல்லாமே ஒரு ட்ரையல் அண்ட் எரரில் தான் போயிட்டு இருந்துச்சு. ஃபைனல் அவுட்கம் வரும்போது தான் எனக்கே வந்து எப்படி இருக்குன்னு தெரியும். பட் டேஸ்ட் வைஸ் எல்லாமே நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான் வந்துருந்துச்சு. கண்டென்ட்டில் வந்து முக்கியமாக பார்க்க வந்து அப்பிடைசிங்காக இருக்கணும். அதுக்கு தான் நான் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ பேஸ்ட் ஒழுங்காக வரல, ஸோ லுக் எப்படி வரும் அப்படின்னு எனக்கு வந்து ஓடிட்டே இருந்துச்சு. ரீசெண்டாக வந்து ஒரு பிரெட் ஸ்ப்ரெட் வாங்கியிருந்தேன் பிஸ்தாச்சியோ ஃப்ளேவரில். அது பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. அண்ட் நான் செஞ்ச பேஸ்ட்டோட டேஸ்ட்டுமே சிமிலர் டு அதுவாக தான் இருந்துச்சு. டேஸ்ட் வைஸ் வந்து எனக்கு ஓகே, நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம், எனக்கும் பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குன்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஆனால் லுக் வந்து எப்படி வரும், கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கு லுக் தான் ஃபஸ்ட்டு வந்து இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு நான் ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன். அடுத்து நான் ப்ரௌனி பேட்டர் செய்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெட் இன்க்ரீடியன்ட், ட்ரை இன்க்ரீடியன்ட்லாம் தனித்தனியாக நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன்னா எனக்கு செய்கிறதுக்கு வந்து டைம் வந்து அவ்வளோவா கன்சியூம் ஆகாது. ஸோ அதெல்லாம் நான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். அண்ட் நீங்கள் எந்த கேக் செய்கிறதா இருந்தாலும் மிக்சிங் பவுலில் வந்து ஒரு ட்ராப் கூட வந்து வாட்டர் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, எவ்ரி டைம் வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஒரு டிஷ்யூ வச்சு வைப் பண்ணிடுவேன்.
இன்கேஸ் நீங்கள் டிஷ்யூ யூஸ் பண்ணுறீங்கன்னா, டிஷ்யூ வந்து ஈரமாயிடுச்சுன்னா வந்து சின்ன சின்னதாக டியர் ஆகி அந்த விசில்ஸில் வந்து ஒட்டிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக வந்து டிஷ்யூ யூஸ் பண்ணுங்கள். இல்லைனா அது நம்ம சாப்பிட்ற ஃபுட்டுலேயும் வந்து கலந்துரும். அண்ட் அதே மாதிரி ப்ரௌனிஸ் வந்து நான் சேல் பண்ணிட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து என்கிட்ட ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோடய காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். இப்போ ஸ்க்ரீன்லேயும் நான் வந்து நம்பர் வந்து ப்ளே பண்ணுறேன். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஷிப்பிங் ஆப்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அண்ட் இப்போ வந்து ரீசெண்டாக நம்ம வேலண்டைன் ஆஃபர் போட்டிருக்கோம். ஸோ ஷார்ட்ஸை போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களோட லவ்டு ஒன்ஸ்க்கு வந்து இந்த ஸ்பெஷல் டேயில் வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோட ப்ரௌனியை வந்து அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணி சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். பேக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா கரண்ட்டாக நான் வந்து ப்ரௌனி கிளாஸஸும் வந்து எடுத்துகிட்ருக்கிறேன். வேணும்னா நீங்கள் அதுவும் அதுவும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன் ஆன் ஒன் லைவ் செக்ஷனும் இருக்குது. நீங்களும் வந்து என் கூட சேர்ந்து உங்கள் வீட்டில் வந்து ப்ரௌனிஸ் வந்து பேக் பண்ணுவீங்க. போத் அவன் அண்ட் ஸ்டவ்லேயும் எப்படி பேக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் அதில் டீச் பண்ணுவேன். இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா அதுக்கும் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணி என்கிட்ட என்கொயரி பண்ணிக்கலாம். And back to baking. Kunafa ப்ரௌனியில் வந்து நடுவில் எனக்கு வந்து சாக்லேட்டி வந்து நல்லா மெல்ட் ஆகி இருக்கணும். அதுக்கு வந்து நான் காம்பவுண்ட் வந்து யூஸ் பண்ண முடியாது. கோவர்ஷர் யூஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு நல்லா மெல்ட் ஆகி சாக்லேட் வந்து பார்க்கவே அப்பிடைசிங்காகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்ல எம்மியாக இருக்கும். ஸோ நான் எனக்கு வந்து கோவர்ஷர் சாக்லேட் வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். அண்ட் காம்பவுண்டுக்கும் காவர்ஷருக்கும் என்ன டிஃப்ரென்ஸுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தனியாக நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடுறேன் அதுக்கு. காவர்ஷர் சாக்லேட் பொறுத்த வரைக்கும் டெம்பரிங் சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. காம்பவுண்ட் சாக்லேட் வந்து நம்ம ஈஸியாக வந்து டபுள் பாயிலிங் மெத்தட் ஆர் மைக்ரோவேவில் வச்சு மெல்ட் பண்ணிடலாம். ஆனால் இந்த சாக்லேட் வந்து சர்டைன் டெம்பரேச்சர் வந்து இருக்கணும். ஸோ நான் அதனால என்ன பண்ணிட்டேன்னா கீழே வந்து ஹாட் வாட்டர் வச்சுட்டு ஜஸ்ட் ஒரு பவுலில் எப்படி நம்ம டபுள் பாயிலிங் பண்ணுவோமோ அதே மாதிரி தான். ஆனால் நான் ஸ்டவ்வில் வைக்காமல் ஹாட் வாட்டர் மேலே வந்து அந்த பவுலை வச்சு மெல்ட் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா அதை அப்படியே கொஞ்ச நேரம் விட்டாலே அதுவே வந்து மெல்ட் ஆயிரும். இப்போ நம்ம எந்த ட்ரேல வந்து அந்த ப்ரௌனி செய்ய போகிறோமோ, குனாஃபா ப்ரௌனி செய்ய போகிறோமோ அதே டின்னை தான் நான் வந்து இப்போ எடுத்துக்க போகிறேன். இந்த டின்னில் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து அந்த கான்வர்ஷர் சாக்லேட் மெல்ட் பண்ணியிருந்தேன்ல, அதை வந்து ஒரு சென்டரில் குனாஃபா லேயருக்கு மேலே வந்து அந்த சாக்லேட் லேயர் கொடுக்கலான்னு ஐடியாவில் இருக்கேன். ஸோ அந்த டின்னுக்கு ஏற்ற சைஸில் வந்து நான் ஒரு பார்ச்மெண்ட் பேப்பர் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்க போகிறேன். அண்ட் அதுக்கப்புறமா நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த கான்வர்ஷர் சாக்லேட்டை எடுத்து அதில் போட்டுட்டு நான் ஃப்ரீசரில் வந்து செட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ that வந்துட்டு நம்ம ப்ளேஸ் பண்ணுறதுக்கு அந்த ப்ரௌனி பேட்டரில் வந்து கரெக்டாக அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி வரும். அண்ட் கட் பண்ணும் போது நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் ஈவனாக சாக்லேட்டும் வந்து இருக்கும். சாக்லேட் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டவ்வில் வைக்காமல் அந்த ஹாட் வாட்டரோட ஹீட்லேயே நல்லா மெல்ட் ஆயிடுச்சு.
கான்வென்ச்சர் சாக்லேட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஓவர் ஹீட் பண்ணோம்னா சாக்லேட் வந்துட்டு ஒரு மாதிரி ஹார்டாக திரண்டு அப்படி சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸாக வந்துடும். அதனால கான்வென்ச்சர் பொறுத்த வரைக்கும் நம்ம அதோட டெம்ப்ரேச்சர் தெரிஞ்சுட்டு தான் வந்து மெல்ட் பண்ணணும். நான் அதை பற்றியும் டீட்டெயிலாக இன்ஷா அல்லாஹ் வந்து ஒரு வீடியோ போடுறேன். இந்த சாக்லேட்டை வந்து நம்ம கரெக்டாக அந்த ஸ்கொயர் ஷேப்க்கு ஃப்ரீஸ் பண்ணி இப்போ எடுத்துக்க போகிறோம். சாக்லேட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ண செட் பண்ண வச்ச கேப்பில் வந்துட்டு நான் வந்து ப்ரௌனி பேட்டர் ரெடி பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் சொன்ன மாதிரி வெட் அண்ட் ட்ரை இன்க்ரீடியன்ட் தனித்தனியாக எடுத்து வச்சதுனால எனக்கு வந்து பேட்டர் செய்கிறதுக்கு வந்து டைம் வந்து குயிக்காக வந்து முடிஞ்சிருச்சு. இந்த பேனில் வந்து நம்ம சாக்லேட்டை ஃப்ரீஸ் பண்ணமோ பார்ச்மெண்ட் பேப்பரோட எடுத்து அதை ஃப்ரீசரில் வச்சுட்டு செட் ஆனதுக்கப்புறமா அகெயின் அதே பேனில் வந்து நியூவாக ஒரு பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டுட்டு நான் நம்ம செஞ்சு வச்சுருந்த பேஸ்ட் இருக்குல்ல, பிஸ்தாச்சியூ பேஸ்ட், அதில் வந்து கொஞ்சமாக கீழே வந்து ரோஸ்ட் பண்ண வெர்மிஸ்லி போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம ஏன் வந்து கனாஷ் செஞ்சோம் பிஸ்தாச்சியூ வச்சுட்டுன்னா, நம்ம வந்து மிடில் வந்து அது ஒரு லேயராக வைக்க போகிறோம். நம்மளுக்கு வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, க்ரீமியாக அந்த குனாஃபா சாக்லேட்ஸ்க்கு நடுவில் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு டெக்ஸ்சரில் செஞ்சோன்னா வந்துட்டு நம்மளால் இப்படி வந்து பிளேஸ் பண்ண முடியாது தனியாக அந்த ப்ரௌனி பேட்டருக்கு மேலே. கனாஷாக இருந்துச்சுன்னா நம்ம கனாஷை வந்து ஃப்ரீஸ் பண்ணால் அது என்ன ஆகும், ஹார்டன் ஆகும். ஸோ அந்த ஐடியாவில் தான் நான் வந்து இதை செஞ்சேன். அதே பேனில் வந்து அந்த அளவுக்கு வந்து நான் அந்த கனாஷையும் வந்து செட் பண்ண வச்சுட்டேன் ஃப்ரீசரில். அதுக்கப்புறமா கண்டென்ட் டூ, ப்ரௌனி வந்து ஹார்ட் ஷேப்பில் வேணும். ஆனால் என்கிட்ட ஹார்ட் ஷேப்பில் வந்து பேன் வந்து கிடையாது. நான் அதனால் என்ன பண்ணேன்னா ஹார்ட் ஷேப்பை வந்து ஒரு பார்ச்மெண்ட் பேப்பரில் வந்து ஃபஸ்ட்டு ட்ரா பண்ணிக்கிட்டேன். ஸோ that நான் ஸ்கொயர்டாக ப்ரௌனியை பேக் பண்ணிவிட்டு இந்த பார்ச்மெண்ட் பேப்பரை மேலே வச்சு நான் வந்து அந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலான்ற ஐடியாவில் தான் பண்ணிகிட்ருக்கேன். இது எனக்கு பிளான் பண்ண மாதிரி ஒர்க்கும் ஆச்சு. நம்ம ஹார்ட் ஷேப் மோல்டுனா அட் அ டைமில் நம்ம ஒன்று தான் வந்து பேக் பண்ணி எடுக்க முடியும். நம்ம ஸ்கொயர் டின்ல வந்து நல்லா எல்லா பேட்டரையும் ஊற்றி பேக் பண்ணி எடுக்கும் போது இந்த மாதிரி நம்ம பேப்பர் வச்சு கட் பண்ணும் போது நம்ம ரெண்டு மூணு கூட பெரிய டின்ல யூஸ் யூஸ் பண்ணி பேக் பண்ணோம்னா நம்ம கட் பண்ணிக்கலாம். Because லாங்காக இருக்கும் ப்ரௌனி, நம்ம ரெண்டு மூணு ஹார்ட்டு கூட கட் பண்ணிக்கலாம். So baking pan or mould தான் இருக்கணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. ஒரு பேட்ச் ப்ரௌனி வந்து நான் பேக் பண்ணி எடுத்துட்டேன் ஃபஸ்ட்டு. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலண்டைன் டேக்காக நம்ம போஸ்ட் பண்ண போகிற ரீல் அண்ட் ஷார்ட்ஸ்க்காக தான் இந்த ஹார்டின் ஷேப் ப்ரௌனி வந்து நான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் இந்த மாதிரி பார்ச்மெண்ட் பேப்பர் வச்சு கட்லாம் பண்ணுறேன் கேக்கில். இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் டைம். ஸோ கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, என்ன கத்தி யூஸ் பண்ணலாம், செரேட்டட் நைஃப் யூஸ் பண்ணலாமா, இல்லைன்னா நார்மலாக வந்து ப்ளைனாக இருக்கும்ல அந்த கத்தி யூஸ் பண்ணலாமா, இப்போது இது பிஞ்சிருச்சுன்னா அகெயின் நான் ஃபஸ்ட்லேருந்து பேட்டர் செய்யணும். புதுசாக பேட்டர் செஞ்சு அகெயின் நான் பேக் பண்ணி அகெயின் நான் வந்து கட் பண்ணணும். ஸோ ஒரு பதட்டத்தோடயே வந்து நான் அதை கட் பண்ணிட்டு இருந்தேன். பயமாகவே இருந்துச்சு, தப்பாக போயிடுமோ தப்பாக போயிடுமோன்னு. எப்பயுமே நம்ம பதறினாலே அந்த விஷயத்த வந்து கண்டிப்பாக கரெக்டாக தப்பாக வந்து செய்வோம். அதே தான் நான் அன்றைக்கி யோசிச்சிட்டே இருந்தேன். தப்பாக செஞ்சிருச்சுன்னா மூட் அவுட் ஆகி நான் வந்து எல்லா ஒர்க்கையுமே வந்து சொதப்பிடுவேனே அப்படின்னு ஒரு பயத்தோடயே வந்து கட் பண்ணிட்டு இருந்தேன். பார்த்தாலே தெரியும் நான் எவ்வளோ யோசிக்கிறேன் அந்த பார்ட்டை வந்து கட் பண்ணி பிரிக்கிறதுக்கேன்னு சொல்லிட்டு. பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் நான் வந்து நல்லபடியாக கரெக்டான ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் அகெயின் இந்த பார்ச்மெண்ட் பேப்பர்லேருந்து நான் வேறு பார்ச்மெண்ட் பேப்பருக்கு மாற்றணும். க்ளீனாக இருக்கிற ஒரு பார்ச்மெண்ட் பேப்பருக்கு மாற்றுறதுக்காட்டியும் அகெயின் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். கிராக் ஆகிடுமோ, ஹார்ட் வந்து பிரேக் ஆகிடுமோன்னு சொல்லிட்டு. வேலண்டைன் டே ஸ்பெஷல் கேக்னால நான் என்ன நினச்சேன்னா, கரண்ட்டாக ட்ரெண்டிங்காக அந்த ஸ்லைட் அப் மெசேஜ் கேக் வந்து போயிட்டுருக்கு, அதை நம்ம வந்து ப்ரௌனியில் பண்ணலான்னு சொல்லி ஐடியா பண்ணியிருந்தேன். அதுக்காக டாப்பர் செய்கிறதுக்கு தான் நான் வந்துட்டு ஃபோட்டோ ஷீட்ஸில் வந்து இந்த மாதிரி க்யூட் க்யூட்டான கப்புள்ஸ் டாப்பரை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வந்துட்டேன். அண்ட் சைஸ் எனக்கு வந்து கரெக்டாக தெரியணுன்றதுக்காக நான் எப்பயுமே என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து ஃபஸ்ட்டு ஏ ஃபோர் ஷீட்டில் வந்து எடுத்துருவேன். எடுத்துகிட்டு எனக்கு சைஸ்லாம் ஓகேவாக இருக்குது, எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குன்னா மட்டும்தான் நான் வந்து ஃபோட்டோ காப்பியில் வந்து பிரிண்ட் எடுப்பேன். இந்த ஒர்க் தான் வந்து ரொம்ப கடியான ஒர்க். பேக்கிங் பண்ணுறத விட ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒர்க், டைம் அதிகமாக கன்சியூம் பண்ணுற ஒர்க்னால் இந்த டாப்பர் வந்து கட் பண்ணுறது தான் சொல்லுவேன் நான். Because வந்து அதை அப்படியே அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி நம்ம பொறுமையாக வந்து கட் பண்ணணும். ரொம்ப டைம் எடுக்கும். நம்ம குனிஞ்சு ஒர்க் பண்ணும்போது அப்படியே கழுத்துலாம் வலி வந்துடும். இந்த ஒர்க் வந்து எப்பயுமே கடைசியாக வச்சுக்கோங்க. Because இதை நம்ம நடுவில் இந்த ஒர்க் பண்ணோன்னா நம்ம வந்து டயர்ட் ஆகிடுவோம். நம்ம பிரெயின் வந்துட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஸ்லோவாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நம்மளால் அதிகமாக யோசிக்க முடியாது. அதுதான் வந்து எனக்கு கரெக்டாக இன்னைக்கு ஆச்சு. நான் வந்து தப்பாக வந்து நடுவில் வந்து அதை வச்சுட்டேன். அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, அதுக்கப்புறம் என்னோடய பிரெயின் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ஈஸியான வேலையை கூட நான் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு டைம் வந்து நான் எப்படிலாம் பிளான் பண்ணனோ அப்படிலாம் கண்டிப்பாக போகாமல் ஆயிடுச்சு. என்ன ஆச்சுன்னா ரொம்ப ஸ்லோவாகிட்டேன், ரொம்ப டைம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நைட்டு நான் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஓ கிளாக் வரைக்கும் ரொம்ப பாடாப்பட்டேங்க இதோட. ஆனாலும் எனக்கு அவுட்புட் வரல. அப்படியே எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நான் வந்து படுத்துட்டு நெக்ஸ்ட் டே தான் வந்து நான் அதை அகெயின் வந்து ஃப்ரெஷ்ஷாக கண்டினியூ பண்ணேன் மார்னிங் எழுந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா சேம் ஒர்க் எனக்கு அப்படியே டக்குன்னு வந்து முடிஞ்சிருச்சு. ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் நான் வந்து ஒர்க்கே முடிச்சிட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். அதனால இந்த மாதிரி ஒர்க்ஸ்லாம் நம்ம வந்து லாஸ்ட்டாக வச்சுக்கிறது பெட்டர். Because நம்ம டயர்ட் ஆயிடுவோம். ஆர் ப்ரீவியஸ் டேவே நம்ம இந்த மாதிரி டாப்பர்ஸ் எல்லாம் வந்து செஞ்சு வச்சுக்கிறது வந்து நல்லது.
இந்த ஸ்லைட் அப் மெசேஜ் கேக்கில் வந்து நம்ம அந்த ஸ்லைடை வந்துட்டு நான் எடிபிளாக செய்யலான்னு சொல்லிட்டு ஃபாண்டன்ட்டில் தான் நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணேன். ஃபாண்டன்ட்டில் வந்து ஃபுட் கலர் வச்சு ஒரு ப்ரெஷ் வச்சு ரொம்ப பொறுமையாக எழுதி இந்த மாதிரிலாம் ஒர்க்கை வந்து இழுத்து நானே வந்து என்னை ஸ்ட்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் எல்லாத்தையுமே தப்பு தப்பாக பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பிளான் ஒழுங்காக பண்ணுங்கள். ஏன்னா நான் இந்த விஷயத்தை வந்து விட்டதுனால அந்த டேயில் வந்து முக்கால்வாசி என்னால் வந்து கவர் பண்ண முடியலை. ஃபாண்டன்ட் வச்சு பண்ணும்போது நான் பிளான் பண்ண மாதிரி எனக்கு வந்து அவுட்கம் வந்து வரல. அது வந்து தப்பாகவே வந்துட்டு இருந்துச்சு. நான் ஃபெட்டப் ஆகி அப்படியே இதை வந்து எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து நம்ம நாளைக்கு அகெயின் கண்டினியூ பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு அகெயின் நான் பேக் டு குனாஃபா ப்ரௌனிக்கு வந்து வந்துட்டேன். கீழே ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்துட்டு நான் ப்ரௌனி பேட்டரை வந்து சேர்த்துக்க போகிறேன். அண்ட் அதுக்கு மேலே நம்ம சேர்த்து வச்ச குனாஃபா அந்த டனாஷ் வரும். அண்ட் அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த சாக்லேட் வரும். அண்ட் அதுக்கு மேலே அகெயின் கொஞ்சம் ப்ரௌனி பேட்டர். இதுதான் வந்து சீக்வன்ஸாக வந்து இருக்க போகுது. எப்பயுமே ப்ரௌனி எந்த டெம்பரேச்சரில் வந்து பேக் பண்ணுவனோ அதே டெம்பரேச்சரில் இந்த ப்ரௌனியும் நான் வந்து பேக் பண்ணி எடுத்துட்டேன். அவ்வளோ எம்மியாக வந்துருந்துச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே வந்து லுக் வைஸ் வந்துருச்சு. டேஸ்ட் வைஸ் ஆஸ் யூஷுவல் எம்மியாக இருந்துச்சு. நான் பயந்துட்டே இருந்தேன், எப்படி லுக் வைஸ் வருமோ, கண்டென்ட் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணுமேன்னு சொல்லிட்டு. நீங்களே பாருங்களேன் எப்படி வந்திருக்குன்னு. அவ்வளோ எம்மியாக இருந்துச்சு. பேக் பண்ணி ஒரு ஒன் ஹவர்க்குள்ளேயே வந்து எல்லாரும் சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. யாரெல்லாம் வந்துட்டு ப்ரௌனி லவ்வர்ஸோ அவங்களுக்குலாம் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக வந்து என்கிட்ட ஒரு வாட்டியாச்சும் இந்த குனாஃபா ப்ரௌனியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரஸ்ட் மீ கைஸ், அவ்வளோ எம்மியாக இருந்துச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே சாக்லேட்ஸ்லாம் நல்லா மெல்ட் ஆகி அந்த க்ரன்ச்சி குனாஃபா மிடில் வச்சது ரொம்ப எம்மியாக இருந்துச்சு. கரெக்டாக நான் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு படுக்கிறதுக்கு midnight two o'clock ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் நான் என்ன பண்ணேன்னா, ஃபாண்டன்ட்டில் வந்து எனக்கு சரியாக வரல, அந்த ஸ்லைட் அப் மெசேஜ் வந்துட்டு எனக்கு சரியாக வரல. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஃபோட்டோ ஷீட்லேயே வந்து கட் பண்ணி நடுவில் மெசேஜ் எழுதிட்டு அந்த டாப்பரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். நான் எடிபிளாகவே நம்ம போயிடலாம், நம்மளுக்கு வந்து அது வரல, நம்ம அதில் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நான் என்ன பண்ணிட்டேன்னா, ரெட் கலரில் வந்து பார்டர் மாதிரி செஞ்சுட்டு அதை வந்து நான் பெயிண்ட் பண்ணிட்டேன். இந்த ஸ்லைடப் மெசேஜ் கேக் வந்து கிளியராக எப்படி நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு நான் வந்து ஷார்ட்ஸாக வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Because இந்த வீடியோவே வந்து ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. நான் ஒன்று ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். இல்லை ஷார்ட்ஸில் வந்து ஒன் மினிட்குள்ளே எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியலன்னா தனியாக ஒரு வீடியோவாகவே போடுறேன்.
Final outcome slide up message cake வந்து இப்படி தான் வந்திருந்துச்சு. அழகா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் உங்களோட ஸ்பெஷல் பர்சனுக்கு வந்து இந்த வேலண்டைன்ஸ் டேல வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும்னா நம்மளோட ப்ரௌனியில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு என்ன மெசேஜ் வேணுமோ சொன்னீங்கன்னா அந்த மாதிரி ரைட் பண்ணி உங்களோட ஸ்பெஷல் பர்சனுக்கு வந்துட்டு சர்ப்ரைஸாக வந்து சென்ட் பண்ணிடலாம். இன்ஷா அல்லாஹ் உங்கள் எல்லாரையும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் stay safe, stay healthy. Bye.